Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சென்னைக்கு மிக அருகில்னு சொல்லலாம். வெறும் 60 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். மொத்தம் 24 ஏக்கர் இருக்குது. காஞ்சிபுரம், ஒரகடம், வாலாஜாபாத், தாம்பரம் இதுக்கு நியர்பையில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 24 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. இதுதான் மெயின் ரோடு. வாலாஜாபாத் டு உத்திரமேரூர் போகிற மெயின் ரோடு அது. இந்த மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துலேயே, ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு 24 ஏக்கர் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேஅவுட்லாம் நிறைய போட்டிருக்காங்க. லேஅவுட் பீஸு நிறைய இருக்குது. இது புஞ்சை லேண்டுன்றதுனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60 லட்சம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 24 ஏக்கர் ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக இருக்குது. ரோடுக்கு பக்கத்திலே இருக்குது. First class land. விருப்பம் உள்ளவங்க நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதை கால் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம டிடிசிபி அப்ரூவ்டுக்கு லே அவுட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. வாலாஜாபாத் டு இளைனாவேலூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மொத்தம் 24 ஏக்கர் இருக்குது. பைபாஸ் வந்து பார்த்திங்கனாக்கா குறைஞ்சது ஒரு 2 கிலோமீட்டரில் பைபாஸும் வந்துடுது இதில் பக்கத்தில். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் பகுதியில் உள்ள விவசாய நிலம், வீடு அனைத்துமே நாங்கள் விற்பனை செய்து தருகிறோம். யூடியூப் சேனலில் போட்டு கொடுக்குறோம். ஒரு குறைந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆட் ப்ரொமோஷன் இருக்குது பாருங்கள், ப்ரொமோஷன் ஃபார் கான்டாக்டு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஆட் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் ஒரு பெஸ்ட் மெத்தடில் போட்டு கொடுக்குறோம். குறைந்த பட்ஜெட்டு, நீங்கள் நினைக்க பார்க்காத முறையில் விலையில் இருக்கிற ஒரு சூப்பரான ஆட் ப்ரொமோஷன் தான் இது. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நாங்களே வீடியோ எடுத்து உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.